ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 27. பாவம் மற்றும் புண்ணியம், செல்வ செழிப்பு மற்றும் ஏழ்மை, ஆசை மற்றும் ஆசையற்ற தன்மை ஆகியவற்றினால் பிரம்மத்திற்கு எந்த களங்கமும் உண்டாகாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? பிரம்மம் தன் சுயமான குணத்துடன் தோன்றியுள்ள போது அதற்கு எப்படி களங்கம் ஏற்படும்? பிரம்மத்தினுள் எதுவும் நுழையவும் இல்லை, எதுவும் விலகவும் இல்லை. அப்படி இருக்க பிரம்மத்தின் குறைபாடற்ற மற்றும் அமைதி நிலையை எந்த வஸ்துவால் மாற்ற முடியும்? படைப்புகள் அனைத்துமே பிரம்மம்தான் என்கிற உணர்வை அல்லது ஞானத்தை நம்மிடமிருந்து மூழ்கடிக்கும் வகையில் அனுபவம் நமக்கு ஏற்படுவதால் தான் பிரம்மத்தில் களங்கம் உண்டாவது போல இருக்கிறது. பிரம்மம் தன் சுய குணத்தை மறந்துவிட்டு அதனுள் உள்ள உருவங்களால் ஆட்கொள்ளப்பட்டால் களங்கம் என்கிற அனுபவம் உண்டாகிறது. அதன் காரணத்தினால் துன்பம் தொடங்குகிறது. பிரம்மத்தின் இயற்கையான குணத்தில் எதிர்மறையான ஜோடிகள் என்பதெல்லாம் கிடையாது. தனிப்பட்டவர் தனிப்பட்டது என்கிற உணர்வு உண்டானால்தான் எதிர்மறை என்கிற கருத்து ஏற்படும். தனிப்பட்டவர் என்கிற உணர்வு அதிருப்தியை உண்டாக்கும். அதிருப்தி ஏற்பட்டால் அதை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு சிலவற்றுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒரு சிலவற்றை தவிர்க்க வேண்டும். எதிர்மறையான ஜோடிகள் என்பது உண்மையில் இல்லை, அது நம் விருப்பு மற்றும் வெறுப்பின் பிரதிபலிப்பு தான். துவைத உலகம் நம்முடைய பயத்தினால் தான் பிறந்தது. நாம் யார் என்று அறிந்து கொள்வதற்காக ஏதாவது ஒன்றை மட்டும் ஒத்துக்கொண்டு மற்றவைகளை விளக்குவது முட்டாள்தனம். ஒன்றில் ஒட்டிக்கொள்வது என்பதை அறியாமையினால் தான் நடக்கிறது. அனைத்து விதமான படைப்புகளையும் பொய் என்று ஒதுக்குவதால் தான் நாம் சமநிலையை அடைந்து நம் சாராம்சத்தை அடைவோம். தோன்றியுள்ள அனைத்திலும் அதற்கு அர்த்தமளிக்கும் குணத்தை விளக்கினாலே அதன் இயற்கையான உணர்வுக்குள் சென்று விடுவோம். அதாவது பிரம்மத்தின் உள்ளே. 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 28. பிரம்மம் சுகம் மற்றும் வலியில் இருந்து விடுதலையானது. அது சந்தோஷம் மற்றும் வருத்தம் இல்லாதது. அது குரு சிஷ்ய இருப்பில் இருந்து விடுதலையானது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது மனமே, ஏ மனமே, ஏன் அழுகிறாய்?
கருத்துக்கள் அற்ற நிலையில் வாழ்ந்தால் நாம் சுகத்தை அனுபவிப்போம். கருத்துக்களுடன் உடைய எண்ண ஓட்டத்தினால் நாம் தனிப்பட்ட ஒருவர் என்கிற எண்ணமும் வெளி உலகம் என்பதும் உண்டு என்பதை அவை உறுதி செய்யும். அதன் காரணத்தினால் நாம் துன்பத்தை அனுபவிப்போம். பிரம்மம் சுகம் மற்றும் துன்பம் ஆகிய இரண்டையும் வெளிப்படுத்தினாலும் அதன் காரணத்தினால் அதில் எந்தவித மாறுதலும் துளிக்கூட உண்டாகாது. ஆகவே பிரம்மம் எப்போதும் அமைதியான மற்றும் முழுமையான நிலையில் ஓய்வெடுத்துக் கொண்டு இருக்கும். மேலும் பிரம்மம் தன் சுயமான பெயரற்ற சரியான குணத்துடன் குழப்பமான நிலைக்கு அப்பால் உள்ளது மற்றும் குழப்பங்கள் இல்லாமலும் உள்ளது. ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் 29. பிரம்மத்தில் வாரிசு என்பது கிடையாது. அதில் வஸ்துக்கள் இருக்கிறது என்றும் கூற முடியாது, எதுவும் இல்லை என்றும் கூற முடியாது. அதில் அசைவுகள் உள்ளது என்றும் கூற முடியாது, அசைவுகள் இல்லை என்றும் கூற முடியாது. ஒரே மாதிரியானது என்றும் கூற முடியாது, வித்தியாசமானது என்றும் கூற முடியாது. பிரம்மம் பாகுபாடுகளுக்கு ஏற்புடையது என்றும் கூற முடியாது, பாகுபாடுகள் அற்றது என்றும் கூற முடியாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்? ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியாத நேரம் மற்றும் இடம் ஆகியவற்றை கடந்த குணத்துடன் கூடிய ஒன்றை துவைத கருத்துக்களால் சிறைப்பட்டுள்ள மனதினால் சிறிது கூட அறிந்து கொள்ள முடியாத ஒன்றான பிரம்மத்திலிருந்து என்னை பிறக்க முடியும்? பிரம்மம் எப்படி உள்ளது என்பதை பற்றி நம்மால் கொஞ்சம் கூட பேச முடியாது. மேலும் பிரம்மமே பேசுகிறது, பிரம்மமே கேட்கிறது, பிரம்மமே உரையாடுகிறது மற்றும் அனைத்து விதமான உரையாடல்களையும் உருவாக்குகிறது. அது மட்டும்தான் உண்மை. நாம் ஏற்கனவே பிரம்மமாகத்தான் இருக்கிறோம். ஆகவே அதிலிருந்து சிறிதளவு கூட தப்பிக்கவோ அல்லது தவிர்க்கவோ முடியாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.